வணக்கம் சார். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா veppampattu சைட்டில் இருக்கோம். ஸோ veppampattu என்ன உடனே உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வருது, ரயில்வே ஸ்டேஷன் ஞாபகம் இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம ஒரு புது சைட் வந்து போட்டிருக்கோம். ஸோ சைட்னா மிகப்பெரிய சைட்டுங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோட்டில் நாங்கள் கொடுத்துருக்கோங்க. நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோட்டில் ஒரு பெரிய பிளாட்டாக போட்டிருக்கோம். மொத்தம் இரநூத்தி முப்பது பிளாட் போட்டிருக்கோங்க Dtcp Rera ரோடில். இந்த சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு இருபது வீடுங்க, ரோ ஹவுஸ் மாதிரி வீடு கட்டி தர போகிறோம். ஸோ இருபது லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்களுக்கு ஒரு சொந்த வீடு உங்களுக்கு வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் வந்து கார்னர் பிளாட்டு, கார்னர் பக்கத்து பிளாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இரநூத்தி இருபது பிளாட் அழகாக ஒரு நாலு நாலு பிளாட்டுக்கு ஒரு ஒரு ரோடுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக செக்யூரிட்டாக போட்டு வச்சிருக்கோம். சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு ஒரு செக்யூரிட்டி போட்டு நீட் அண்ட் கிளீன் சைட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடம் வாங்கினா உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் அண்ட் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் இந்த இடத்த வாங்கி போட்டீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு வாங்குறது நாளைக்கு மூணாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேட்டு விற்கலாம். டேம் ஷூராக சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சைட்டு பக்கத்தில் தாங்க திருப்பதி ஹைவேஸ்க்கு, திருப்பதி வரைக்கும் கனெக்ட் ஆகிற ஹைவேஸ் வந்து நம்ம சைட்டோட பக்கத்துலேயே நம்ம இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த சைட் அந்த பிரிட்ஜு ஓப்பன் ஆன உடனே நம்ம சைட்டோட க்ரோத் வேற மாதிரி ஆகிடும்.